கருப்பசாமி மறுபடி மடத்துக்குளம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என்னோடய மனைவிக்கு உடல்நிலையில் வந்து சரியில்லாமல் நானும் எல்லா பக்கம் அலமோதுனேன் அப்படின்னு.
ஆமாங்க,
இன்றைக்கி எப்படி வச்சுருக்கேன்?
ஓரளவுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல. அதே போல் முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுக்க இன்னொரு 3 மாத காலத்தில் முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன்.
சரி சரி
அதே போல் நம்ம எதிர்பார்த்தது போல் வியாபாரம் கெட்ட போகுது, அதுக்கு மேலே ஒன்றும் வர முடியல அதானே.
சரி
அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரம் இன்னையிலேருந்து அமைச்சு தரேன்.
சரி
தை 6ஆம் தேதிக்கு மேலே நம்ம போகிற கடமெல்லாம் நல்லா உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துறேன்.
சரி சரி
நீ நினச்சது போல் கருப்பசாமி உனக்கு அதில் நல்ல வருமானத்தையும் கொடுத்துறேன்.
சரி
கருப்பன் காப்பாற்றினா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு வா. நீ நினச்சது போலயே உனக்கு வியாபாரத்துக்கும் கொடுத்துட்டேன், உனக்கும் நோய் நொடி இல்லாமல் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி.
அதே போல் உனக்கும் உனக்கு உடம்புக்கு சரியில்லை ஒரு சிலதெல்லாம்.
ஆமாங்க.
அதனால் ஒரு கனியை நீ பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
ஒன்றை வந்து உன் மனைவி பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லு.
சரி சரி
உன்னை கொண்டுட்டு போய் நல்லபடியாக எனக்கு வியாபாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி
கருப்பசாமி இன்றைக்கே படிவாசம் தரம்போ.
சரி. நான் பாதி தேய்ச்சி குளிச்சுக்கிறது சம்சாரத்துக்கு போகணும்.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் கொடுமுடி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே. அதனால் கருப்பசாமி நல்லபடியாக வாழ்க்கையில் நம்ம வந்து ஜெயிச்சு காட்டணும். அதுக்கு வந்து நல்லபடியாக திருமணத்தை அமைச்சு காட்டணும். அதனால் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறதுக்கு இன்னும் ஒரு 7 மாத காலத்துக்குள்ளே உனக்கு தானாக தேடி அமையறதுக்குண்டான வாய்ப்பு முடிவு பண்ணியாச்சு. அதனால் 7 மாதத்துக்குள்ளே உனக்கு தானாக இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு இப்படி தான் காட்டும். அதனால் அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்து உனக்கு யாரும் இல்லாத காலத்தில் கருப்பு உனக்கு சப்போர்ட்டாக கூட இருந்தால் போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன்டாமானே. அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர்ற மாலையும் பாட்டில் எனக்கு வாங்கிட்டு வா, சரியா?
மாலை
மாலையும் பாட்டில் என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பை அமைச்சு தந்துடுறேன்.
சரிங்க.
அமைச்சு கொடுத்தா போதுமா? கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு காங்கயம் போயிடுச்சு. நான் வந்து தறி ஓட்டிகிட்ருக்கேன், அதனால் எனக்குள்ள மதிப்பு எதுவும் இல்லை. என்னடாமானு?
ஆமாங்க சார்.
அதனால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் ஒன்னபடியாக சொன்னபடி கேட்க வச்சு, அதே போல் உனக்குள்ள மதிப்பு நான் கருப்பசாமி உனக்கு தேடி அமைச்சு 4 பேர் மதிக்கணும், குடும்பத்தையும் மதிக்கணும், வேலையும் உனக்கு அமையணும். அதே மாதிரி உனக்கு நல்ல வேலை, நல்ல உனக்கு வாழ்க்கை, அதே போல் குழப்பம் இல்லாமல் உனக்கு கருப்பசாமி எல்லாத்தையும் சொன்னபடி கேட்க வச்சு திருத்தி உனக்கு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா. இன்னும் ஒரு 63 நாள் போடுறான். 63 நாள் பொறுத்து இருந்து அப்படின்னா நீ நினச்சது மாதிரி கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொடுத்து நீ நினச்சது போலயே நான் கருப்பை உனக்கு படியேற்றி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு.
63 நாள். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி எப்போ வந்தாலும் எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும். நீ நினச்சது போலயே நான் கருப்பு உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் கடலூர் மாவட்டம் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா உடல்நிலையில் என்ன பண்ணணும்?
நல்லபடியாக இருக்கட்டும். பாக்காட்டானுங்க தீர்த்து வைக்கணும்.
அப்புறம்
பங்காளி பிள்ளை அதாவது பிள்ளை வருவானா வரப்போ.
முதல்ல உடல்நிலையில் முழுசாக சுத்தப்படுத்திடுவோம். உடல்நிலையில் எல்லாம் குணப்படுத்தி குடும்பத்தோடு எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடுவோம். அதை பற்றியெல்லாம் நீ பயப்பட வேணாம். முதல்ல உடல் சரி பண்ணுவோம். இரண்டாவது குடும்பத்தை ஒன்று சேர்த்து எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல நல்லபடியாக கருப்பை உனக்கு உடல்நிலையில் இன்னையிலேருந்து உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். அதே மாதிரி இன்னும் எந்த பிரச்சனையும் உனக்கு உடம்புல வியாதி வராது. குடும்பத்தோடு ஒன்றா எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சிருவோமா அப்படின்னா இன்னொரு 6 மாத காலம் ஆயிடும். சரியா? 6 மாதத்துக்குள்ளே உனக்கு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நீ எதிர்பார்த்த மாதிரி நம்மளையும் நிம்மதியாக வச்சிருக்கிற அளவுக்கு.
நல்லா பொம்பளை சேர்த்து பார்க்காத நானும்
இப்போ நான் என்ன சொன்னேன்? நீ கேட்காமலத்தான் நானும் சொன்னேன். கும்பலாக சேர்க்கறது நான் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துறேன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். அதனால் ரெண்டும் ஒன்று தான். அதனால் நீ நினச்சது போல் எல்லாம் ஒன்று சேர்த்து நோய் நொடி இல்லாமல் எல்லாம் சந்தோஷம் முடியுமா கருப்பசாமி வச்சா போதுமா? 6 மாதம் 6 மாதம் முடியறதுக்குள்ளே உனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல் எனக்கு கூட வந்தது உன் மகளா?
ஆமாம்.
அவள் வரும்போது கூட வந்துடு, நீ தனியாக வர முடியாது. அதனால் கூட எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்துடு. 6 மாதத்துக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ நினச்சது போல் கருப்பசாமி 6 மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிடறேன். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
இது வயிறு தான் சாமி இருக்கு.
நீ இருக்கிற இடத்துல வச்சிரு. இன்னையிலிருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். கருப்பசாமி உனக்கு பிரச்சனையை தீர்த்து கொடுத்து இன்னையிலேருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
சரி பண்ணி நல்ல வேலை இருக்கு.
அமைச்சு தரம்போ. நான் தான் பண்ணி தரேன்டனே, தைரியமாக போ. மறுபடி போயம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி சரிப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேம்மானே. அதனால் நல்லபடியாக எனக்கு வேலை அமைச்சு கொடுக்கணும். அதனால் வேலை கண்ணுக்கு காட்டுதே தவிர பெருசாக என் கைக்கு எதுவும் கிடைக்கல. அதனால் ஏதோ ஓரளவுக்கு போயிட்டுருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி நல்லபடியாக அந்த வேலையை முன்னே நிம்மதியாக உனக்கு ஓட்டி கொடுத்து வேலை மூயாத அளவுக்கு உனக்கு வேலையை கொடுத்துட்றேன். அதே மாதிரி வருமானத்தையும் கொடுத்துட்றேன். பழைய நிலைமைக்கு எவ்வளோ வேலை 50 ஆள் வச்சு வேலை செஞ்சோமா அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? அதே போல் 2 பசங்களையும் கரை சேர்த்தணும். இது பெரிய பையனா?
பெரிய
சின்னவன் இவன் தான் பெயிண்ட் கடைக்கு போகிறது.
சின்னவன் கடைக்கு போகிற நடுவாங்க.
இவன் என்ன வேலை செய்கிறான்?
என் பெயிண்டிங் தான் பார்க்குறேன்.
அதுதான் நானும் சொல்கிறேன். அதனால் அதையும் 3 பேர்த்துக்கு 3 இடத்துல செட்டில் பண்ணணும், அமைச்சிடலாம். அதனால் ஒரு கம்ப்ரஸர் பிரச்சனை தான் வந்துச்சு. அதில் தான் உன்னமே உன்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவனுக்கு என்ன பண்ணலாம்?
பெரிய
வேற ஒருத்தனாக இருந்தால் நீ கேட்காமலே அவனுக்கு தண்டனை கொடுத்துருவேன். நான் என் கண்ணிலேயே கையை விடணும் அப்படின்னு நீ நினைக்கிற, ஆனால் அவன் நினைக்கலையே. என்ன பண்ணுறது? இப்போ கொஞ்சம் மினுமினுன்னு என் சகோதரன் இருக்கிறான், நம்ம எவ்வளோதான் முயற்சி எடுத்தாலும் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு உன் மேலே கொஞ்சம் எரிச்சல் இருக்கான். என்ன பண்ணலாம் நீ சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நான் திடீர்னு நான் போதையில் போனேன்னா நான் கருப்பசாமி சவுக்கில் பேசுகிறேன்னா ஏறி மிதிக்கிறேன்னா எனக்கு தெரியாது. அதனால் உன்னை கேட்டுகிட்டே ஒரு முடிவு பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் வேலை வர்றதெல்லாம் ஓரளவுக்கு வர்றது, இருந்தாலும் தட்டி போயிடுது. அதனால் வீடு வாங்கினதுலேருந்தே அவனுக்கு பிடிக்கலையிடமான அன்னைக்கு ஆரம்ப காலத்துலேருந்தே சரியில்லை. உனக்கு தெரியுமா?
தம்பி
தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
என்ன தெரியும்?
தம்பிக்கு பிடிக்கல.
என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறது? அவங்க அவங்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சுட்டு
அது உனக்கு சம்மதம்னு சொல்லு. உனக்கு மீண்டும் உனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நான் கருப்பசாமி ஏறி மதிச்சுட்டேன்னா உன் கண்ணில் தண்ணியும் வரக்கூடாது, என்னை கேட்காம போகவும் கூடாது. அதுக்கு சம்மதம்னு சொல்லு. என்ன பண்ணுறது?
சரி பண்ணி
வம்படியாக போய் அவனுக்கு நம்ம பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம காலை மிதித்தா அவனோட நெஞ்சை மிதிக்கணும். கருப்பசாமியோட ஸ்டைல் அதுதான். அப்போ தான் அவன் சொன்னபடி கேட்பேன். என்ன பண்ணுறது?
அதுக்கு அவங்க அவங்கள தண்டனை அனுபவிச்சுக்கின்னு போச்சு.
நீ என்ன கேட்க போக மாட்டேன்னு சொல்லு.
அங்கே போகிறதில்ல.
போகல, சரி போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை மறுபடியும் போய் பார்த்ததில் அவனால் வந்த பிரச்சனை தான் அப்படின்னு என் சகோதரன் சொல்லிட்டான். அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா 18ஆம் படி எப்போ போயிட்டு வர?
பஞ்சாயத்து
போயிட்டு திரும்பி வந்து எனக்கு ஒரு 2 பறவை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடு, சரியா? எனக்கு 2 பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துட்டு கொடுத்துரு. அடுத்து ஒரு 40 நாளுக்குள்ளே கருப்பசாமி உன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்து பழையபடி பெரிய பெரிய பில்டிங்கை உனக்கு நான் பெயிண்டிங் கான்ட்ராக்ட் பிடிச்சி கொடுத்து பழைய நிலைமைக்கு ஆள் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு வந்து மறுபடியும் இடைஞ்சலுக்கு வருவேன். வரும்போது ஒரு சின்னதாக ஒரு விபத்து, உசுருக்கு சேதம் இல்லாமல் சின்னதாக ஒரு தட்டி கொடுக்குறேன். அதில் திருந்துனா பார்ப்போம், இல்லைன்னா அடுத்து என்ன நடந்தாலும் என்ன வந்து கேட்கக்கூடாது, சரியா? தப்பு எங்கே இருந்தாலும் நான் தட்டி கேட்டுருவேன். அதனால் நான் கருப்பசாமி உன் கூடவே வந்துடுறேன். இதை கொண்டு பாங்கா வச்சுக்க, இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். உன்னோட வேலை என்ன தெரியுமா? எனக்கு நீ எப்படி எனக்கு பணிவிட செய்கிற அதே மாதிரி தை, அதே மாதிரி ஆடி அமாவாசை, இதுக்குள்ளது உன்னோட வேலையில் நீ பெயிண்டிங் வேலை எனக்கு என்ன வேலையோ அதை பண்ணி கொடுத்துரு. உனக்குள்ள வேலையை நான் கருப்பசாமி 50 ஆள் வேலை வச்சு செய்கிற அளவுக்கு உனக்கு வருமானத்தை கொடுத்தேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, அமைச்சு தரம்போ. உனக்கு என்னடாமான டவுட்டு?
வெளிநாடு போகணும் இருக்குங்க.
அப்படியா? அதுக்கு இன்னும் எனக்கு முடிவு பண்ணலை. உனக்கு சம்மதமா அதில்?
சம்மதம் தான் எல்லாம் பண்ணியிருக்கு பாஸ்போர்ட் எல்லாம்.
அப்படியா?
சரி, வர வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்ப்பியா? எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். இப்போ என் சகோதரனை கேட்டேன், இருந்தாலும் அவன் யோசிக்கிறான். நீ நினச்சது போல உனக்கு அனுப்பி வச்சுறேன், இருந்தாலும் உறுதியாக வியாழக்கிழமைக்கு கூப்பிட்டு சொல்லிடுறேன். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் வந்து கோழி கடை வச்சுருக்கேன். யார் கோழி கடை வச்சுருக்கிறது? எனக்கு வந்து வீட்டை வந்து மீட்டு கொடுக்கணும், வீட்டை வந்து மீட்டு கொடுக்கணும். நீ உட்காரு கூப்பிட்றேன். வீட்டை மீட்டு கொடுக்கணும், அதானே? எந்த முயற்சியுமே பலன் கொடுக்க மாட்டேங்குது. கொடுக்குதா கொடுக்கலையா?
கொடுக்கலங்க.
கொடுக்கல. நீ சொல்ல, கொடுக்குதா கொடுக்கலையா? கொடுக்கல. சரி, என்ன கேட்காம நீ ரேட்டு பேசலாமா?
பேச
நீ ஒரு ஆள் எனக்கு எப்படியாவது நான் ஆசைப்பட்டு கட்டின வீடு நீ வரட்டுன்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என் மகன் மட்டும்தான் வந்துட்டு இருந்தேன். அதனால தான் நான் நீ வரட்டும், என் ஆசைப்பட்ட வீடு நான் பார்த்து பார்த்து கட்டினேன், கட்டையில் எனக்கு மீட்டு கொடுக்கணும், நான் அதுக்குண்டான முயற்சி எடுக்கலான்னு முடிவு பண்ணேன். என் மகன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு 50லேருந்து 55க்குள்ளே வந்தால் கொடுத்துட்டு ஈஸியாக கடன் ஒதுக்கிட்டு ஜாலியாக இருந்துடலாம், கடன் எப்போ கட்டுறது அப்படின்னு அவன் ஒரு முடிவு பண்ணி அவன் ஒரு ஐடியா பண்ணிட்டான். இப்போ என்ன பண்ணலான்னு நீ ஒரு முடிவு சொல்லு.
நீங்கள் தான் வழிகாட்டணும், அதை காப்பாற்றி தரணும்.
நான் காப்பாற்றி தரேன், நீ சொல்கிற மனு காப்பாற்றி தந்துடணும், அது எந்த மாற்றமும் இல்லைல்ல.
காப்பாற்றி கொடுத்துருங்க.
சரி, மறுபடியும் அதை விற்கணும் அப்படின்னு உள்ளே வரமாட்டேன் அவனும் வரமாட்டேன்ல.
வரமாட்டாங்க.
சரி, போய் காலில் வந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை மறுபடியும் போய் பார்த்துட்டு வந்தேன். அதனால் நான் கொடுக்குற கனியை உள்ள அலாசி எல்லாம் புழிஞ்சு எல்லாம் காயப்பட்டுரு, எல்லாமே தொலைச்சி விட்டுரு. கடை, ரெண்டாவது வீடு எல்லாம் இன்னும் யாரும் உள்ளே வரக்கூடாது. அடுத்து தை 20ஆம் தேதிக்குள்ளே உனக்கு பணத்துக்கு அதுக்குண்டான வாய்ப்பு கருப்பசாமி இன்னொரு பக்கம் மாற்றி உனக்கு உருவாக்கி அமைச்சு கொடுத்து வரேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா?
இன்னொரு முயற்சி பண்ணிட்டு அது போகலாமா வேண்டாமா?
என்ன முயற்சி எடுத்திருக்க?
பணத்துக்கு வேறு பக்கம் மாற்றி வைக்கலாம்னு ஒரு ஐடியா.
என்ன முயற்சி எடுத்திருக்க? அதை மாற்றி வைக்கிறதுக்கு அதுக்கு 2 லட்ச ரூபா செலவாகுமே, ஆகுமா ஆகாதா?
அப்படியே வேறு ஒருத்தர்கிட்ட இன்னொரு பேங்க்கில் மாற்றி வைக்கிற மாதிரி ஒரு
சரி, மாற்றி வைக்கிறது அவன் காசு யார் போடுறது?
இல்லை, அதான் போகலாமா வேணாமான்னு தான் கேட்குறேன்.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
உனக்கு சம்மதம்? அதில் இருக்கிற டீவை பெண்டிங் டீவை கட்டு, சரியா?
ம் சரி.
நீ மாற்றி வச்சின்னா அவனுக்கும் கட்டித்தானே ஆகணும்.
ஆமாம்,
இப்போ அங்கே மாற்றி இடத்துக்கு வைக்கிற நீ.
பணம் வராதனால இந்த அப்படியே மாற்றிடலாமான்னு கேட்குறேன். இந்த பேங்க்லேருந்து வேறு பேங்க்
சரி, இப்போ வேறு பேங்குக்கு மாற்றினா அவனை கட்ட தேவையில்லையா?
கட்டணும்,
கட்டணும்.
அப்புறம்
அதான் கேட்குறேன்.
வேறு பேங்குக்கு ப்ராசஸ் பண்ணும்போது அதுக்கு உண்டான செலவு வருமா வராதா? அதை யார் கொடுக்குறது? அது இருந்தால் 2 டியூ கட்டிடலாமே, கட்டிடலாம்ல.
ம்
அதனால் உனக்கு பேங்கெல்லாம் பிரச்சனை இல்லைடாமானே, உனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன், சரியா?
அது போதும்.
உனக்கு வருமானத்தை கொடுத்து நல்லபடியாக கரை சேர்த்துறக்குண்டான வழி அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? அதனால் நீ அதை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம். பேங்க்கு மாற்றுறேன், அங்கே மாற்றினாலும் அவனுக்கும் கட்டித்தாகணும், கட்டித்தானே ஆகணும். அதனால் நீ இருக்கிற வீட்டையே நான் காப்பாற்றுறதுக்குண்டான வழி அமைச்சு கொடுத்துட்றேன். இதை கொண்டுட்டு போய் புழிஞ்சு எல்லாம் கலக்கி தொளிச்சு விட்டுரு. சரியா? இன்னி வந்து தெரியாமல் ரேட்டு பேசியாச்சு, அதனால் இன்னையிலேருந்து காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு பண்ணிடு. ஒரு 3 மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு பணத்துக்கு உண்டான வழி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். முதல்ல ரெவண்டு ரெவண்டு டீவா கட்டுற அளவுக்கு பணம் அமைக்கிறேன். நீ எவ்வளவு கட்டுனாலும் வாங்கிடுவேன், அந்த அமைக்கு தந்துடுறேன். சரியா? குறைச்சிடலாம். வர்ற 5 மாதம் வர்ற ஆடி மாதம் வர்றதுக்குள்ளே பெண்டிங் டீவ் இல்லாமல் கட்டி கொடுத்து வருமானத்தை நல்லபடியாக கரை சேர்த்தி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு அதே வீட்டில் உன்னை நான் கருப்பசாமனுக்கு தங்க வச்சிடறேன். ஆனால் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் உனக்கு கூடவே இருக்கேன். சரியா?
இன்னொன்று ஆலய பிரச்சனை ஒன்று இருக்குது, அது வாய்தா வரல போகலாமா?
அப்படியா? எனக்கு வர வியாழக்கிழமை மணிக்கு வர முடியுமா?
சரி.
ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வர முடியாது. அதனால் வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். இன்றைக்கி உன்னோட வீட்டுக்கு மட்டும்தான் உத்தரவு.
வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வாய்தா
அப்படியா? சரி பரவாயில்ல, நான் கனி கொடுக்குறேன், போயிட்டு வந்துட்டு என்னை வந்து பாரு.
போயிட்டு வந்தேன்.
சரியா? வீட்டை காப்பாற்ற வரைக்கும் என்னை எது கேட்டாலும் ஒரு ஆறுதல் வார்த்தை தான் சொல்லுவேன். முதல்ல அந்த பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன். முதல்ல இருக்கிற பெண்டிங்கெல்லாம் கட்டிவிடு, அதுக்கப்புறம் அதை அப்புறம் பார்த்துக்குவோம். என்னை கேட்காம பேங்க்கும் மாற்றக்கூடாது, என்னை கேட்காம விற்கிறக்கும் முயற்சி எடுக்கக்கூடாது. நான் காப்பாற்றி தரம்போ.